எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் சிவன் கோவில், முதல் அதாவது சிவன் கோவில் என்ற உருவான இடத்துல இருக்கேன். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மங்களநாதரும் மங்களேஸ்வரியும் தான் ஆதியாக, அதாவது உலகத்தில் எந்த சிவன் கோவில் தோன்றாததுக்கு முன்னாடி தோன்றிய சிவன் கோவில் தான் இங்கே. அந்த கோவிலை பற்றி வரலாறு இது நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் எப்போ தோன்றுச்சு எப்படி தோன்றுச்சுன்னு தெரியாது. ஆனால் கடலுக்கு அடியில் தோன்றதுக்கான, கடலுக்குள்ளே இருந்ததுக்கான சாட்சியங்கள் அதில் நம்ம அந்த கோயிலுடைய செவத்தில் பார்த்திங்கன்னா அந்த அலையோட இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம அதெல்லாம் போய் பார்ப்போம் வாங்க. இது போக இந்த கோவில் வந்து மூவாயிரம் ஆண்டு பழமையான இழந்த மரம் இருக்குது. வாங்க போவோம். இன்றைக்கி நம்மளுக்கு பிரதோஷம், ஆவணி மாதம் வர பிரதோஷம் வந்திருக்கு. அந்த பிரதோஷத்தினால இன்றைக்கி கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, கோவிலில் வந்து திருப்பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோபுரத்தில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக திருப்பணிகள் பண்ணுறாங்க. இப்போ நம்ம சுவாமி சன்னதி வழியாக போகிறோமா, இதுதான் மங்களநாதர் சன்னதி. ராஜகோபுரத்து வழியாக தான் போகிறோம் நம்ம. கூட்டத்தை பாருங்கள் கோவிலில். ராஜகோபுரத்து வழியாக நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே உள்ளே வந்து பாருங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடல் அரிச்சதற்கான அடையாளங்கள் இந்த காணப்படுது பாருங்கள். அப்புறம் கடல் அரிச்சதுக்கான அடையாளங்கள் தான் அதெல்லாம். உள்ள அந்த கடலுக்குள்ளே தோன்றிய கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கப்பட்ட, சிவபெருமானால் நடத்தி வைக்கப்பட்ட கோவில் தான். வந்தோடனே பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம வந்து கோவிலில் வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்ட்டாங்க. ஏன்னா உள்ள திருப்பணிகள் நடக்கிறதுனால அனுமதி கிடையாது. நம்ம வெளியிலே நின்றுட்டு அந்த வரலாறை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். பாருங்க, ஒரு விசித்திரமான விநாயகர் இருக்கிறார். பிள்ளையாரை பார்க்கும்போது வித்தி வித்தியாசமாக இருக்கார். உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், நடராஜருடைய சிலை, ஐம்பொன் சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ணுவதற்காக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நடராஜர் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தரை அடி உயரமும் மூணு அடி அகலமும் கொண்ட பச்சை மரகத நடராஜர் சிலை. எங்குமே அந்த மாதிரி சிலை அமைக்கப்படலை. அந்த நடராஜர் சிலை, இங்கே இருக்கிற நடராஜர் சிலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு புலித்தோலும் கிடையாது, சர்ப்பமும் கிடையாது, தலையில் கங்கையும் இல்லை. அப்படி ஒரு நடராஜர் தான் அங்கே வடிவமைச்சிருக்காங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து அந்த நடராஜரை செஞ்சு வைக்கும்போது, அதாவது செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலை கட்டியிருக்காங்க. ஏன்னா நடராஜரோட அது வந்து அகலமான இருக்கிறாரு. ஆனால் வாய் வாயில் வந்து அந்த உள்ளே போகக்கூடிய வாயில் வந்து சின்னதாக இருக்குது. அதனால் வந்து அதை வந்து செஞ்சு மொதல் சிலையை செஞ்சு வச்சுட்டு தான் கோவிலவே கட்டியிருக்கிறாங்க.
இந்த கோவில் வந்து ரொம்ப எந்த வருஷம் தோன்றியது என்பதற்கே யாருக்கும் வரலாறு சொல்ல முடியல. இங்கே மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான இழந்த மரம் உள்ள இருக்குது. அந்த இழந்த மரத்து அடியில் தான் மாணிக்க வாசகர் பெருமான் வந்து த அங்கே அவருடைய சீவசமாதி அமைஞ்சிருப்பதாகவும் அங்கே வந்து போய் கொண்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதுபோக இங்கே வந்து ஆயிரம் லிங்கம், ஒரே சி சிவலிங்கத்தில் ஆயிரம் லிங்க வடிவம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு சகசரலிங்கம்னு பேர். கோயிலோட ப இதுதான் அம்மனுடைய கோபுரம். கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காளையார் கோயில் கோபுரம் போல தான் ரெண்டு கோ இந்த கோபுரமும் காணப்படுது. இது வந்து இது ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்தது இந்த கோயில். இது ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலுக்குள்ளே ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து அதுதான் வந்து இப்போ தீர்த்தமாக இந்த கோயில் அது தீர்த்தமாக இருக்குது. இது போக ஒரு பிள்ளையார் இருக்காருங்க. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி ஒரு கிணறு இருக்குது. அதுவும் தீர்த்தமாக வந்து பக்தர்கள் வந்து தலையில் தெளிச்சுக்கிறாங்க. அதை குளிச்சுட்டு நீராடி அதை விநாயகரை சுற்றி வந்தோமானால் நம்மளுக்கு சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. பாருங்களேன், இந்த கோயிலுக்கு வந்து கோபுரங்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்படியே நம்ம வெளியே போகலாம். கோயிலோட வரலாறை வந்து இங்கே பலகையில் பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து பாருங்க. இங்கே வந்து தமிழில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, ஹிந்தியில் ஒன்று வச்சுருக்காங்க, இங்கிலீஷில் ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ நம்ம தமிழில் இதோட வரலாறு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது திரு உத்தரகோசமங்கை என்றால் என்ன, இதுதான் ஆதி சிதம்பரம்னு கூட சொல்கிறாங்க. அதாவது சிதம்பரம் தோன்றுவதற்கு முன்னாடியே அந்த கோவில் தோன்றதுனால தான் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே ஆடிட்டு தான் நடராஜர் அங்கே போனதாகவும் வரலாறு சொல்லப்படுது. இப்போ உத்திர கோச மங்கை, இப்போ உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. அது பார்வதிக்கு ரகசியமாக உபதேசம் செய்த இடம்தான் இந்த உத்தரகோச மங்கை. அதனால தான் இந்த உத்தரகோச மங்கைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது மாணிக்க வாசகர் பெருமான் வந்து தன்னுடைய பதிகங்களில் அந்த உத்தரகோச மங்கையை பற்றி நல்லா படிச்சிருக்கிறார், விரிவாக படிச்சிருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்தியில் போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பக்கம் இப்போ பச்சை மரகத நடராஜரம் எடுக்க முடியல, இது மேலே இருக்குது பாருங்கள், அவரோட ஃப்ளக்ஸ் வச்சுருக்கிறாங்க, உருவப்படம் வச்சுருக்கிறாங்க. இப்படி தான் இருப்பார். அதாவது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம் நடக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவர் முழுதாக மரகத கல்லால் இருப்பதனால் இவருக்கு வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. மிச்ச நாள் சந்தனத்தால் பூசி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு, அதாவது மரகத நடராஜர் மேலே ஏதோ ஒரு சத்தம் கேட்டாலும் அது வெடிச்சிரும், உடஞ்சிரும்னு சொல்லிட்டு இங்கே இந்த ஊரில் வந்து என்னென்னா வேட்டு போடுறதோ மேலே அடிப்பதோ கல்யாணத்துக்கு அந்த இது கிடையாது. இவன் கடற்கரைக்கு இருந்துக்கான நல்ல சாட்சிகளை பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சங்குகள்லாம் கூட இருக்குது பாருங்கள். அதில் இருக்கு ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே சங்கு தான் காணப்படுது. இல்லை நிறைய சங்குகள் ஒட்டி இருக்குது இதில். இப்போ எத்தனை ஆண்டுகளாக அது உள்ளே இருக்குதுன்னு தெரியல. அந்த ஒரு உள்ளேருந்து வெளிப்பட்ட ஒரு கோவில் இதுதான். முதல் முதல்ல சிவன் கோவில். சிவனுக்கு பூர்வீகம் என்றால் எது என்னென்னா உத்தரகோச மங்கை தான் சிவனுக்கு பூர்வீகமாக சொல்லப்படுகிறது.
இந்த உத்தரகோசமங்கைக்கு ஒரு சிறப்பு, அதாவது முதல் கோவில் அப்படின்றது உலகத்திலே முதல் கோவில் உத்தரகோசமங்கை தான். கடல் இருந்ததற்கான சாட்சி பாருங்கள். அந்த கோவில் முழுவதும் அந்த கடல் கரையில் இருக்க காணப்படக்கூடிய மண்ணுகள் தான் அங்கே காணப்படுது பாருங்களேன். ரொம்ப நைஸாகவும் இந்த மண்ணு தான் அங்கே காணப்படுது. இந்த கோவில் வந்து எத்தனை ஆண்டுக்கு முற்பட்ட கோவில், பழமையான கோவில் என்பது யாராலையும் இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்களை கண்டுபிடிக்க முடியல. இந்த நடராஜருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, இப்போ நடராஜருக்கு எங்கள் டெய்லி அன்னாபிஷேகம் நடக்கிறது இங்கே மட்டும்தான். ம மரகத நடராஜருக்கு மார்கழி மாதம் வர திருவாதிரை அன்னைக்கு மட்டும்தான் சந்தன காப்பை க கலைச்சி அந்த ஆருத்ரா தரிசனம்ன்ற ஒரு பெரு பெரிய நிகழ்வை அங்கே நிகழ்த்துவாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் வந்து இந்த சாமியை தரிசனம் பண்ணுறதற்காக வெளியூர், வெளிநாடுகள்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து கூட வருவாங்க. அதுபோக இங்கே வந்து டெய்லி அந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுறதுன்னா ஸ்படிகலிங்கமும் ஒரு மரகத நடராஜரும் வச்சுருக்கிறாங்க. அதை வந்து ஒரு அறுபது நபர்கள் தான் அனுமதி. முதல்ல வர அறுபது நபர்கள் டோக்கன் பெற்றுக்கொண்டு இங்கே வந்து அவங்களுக்கு அவங்க பார்க்கலாம், அவங்க பார்த்துக்கலாம். அந்த அந்த மாதிரி தான் ஏற்பாடு இங்கே பண்ணியிருக்கிறாங்க. இந்த மரகத நடராஜரோடைய அந்த அன்னாபிஷேகத்தை அந்த சிவலிங்கம் சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க, சின்ன ரெண்டு சிவலிங்கங்கள் இருக்கும், அதுக்கு அபிஷேகம் நடக்கும். ரெண்டாவது மாணிக்க வாசகருக்கு ரெண்டு சன்னிதானம் இங்கே இருக்குது, ரெண்டு ச சந்நிதி வச்சுருக்கிறாங்க. எல்லா கோவிலும் ஒன்று பார்க்கலாம், ஏதோ ஒரு பெரிய பெரிய சிவாலயங்களில் ஒரு சன்னி சந்நிதி பார்க்கலாம். இங்கே வந்து ரெண்டு சந்நிதி இருக்குது இங்கே, அது ஒரு பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது இந்த க நடராஜர் பெருமான் வந்து பச்சை மரகத்தாலான எந்த நடராஜர் சிலையும் எங்கேயும் இங்கே காணப்படலை. ரொம்ப பெருமை பெரிய சிலையும் ஆசியாவிலே பெரிய சிலை இங்கே மட்டும்தான் காணப்படுது. நீங்கள் ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு வந்தீங்கன்னா அவருடைய முழு மேனியும் பார்க்கலாம். அந்த சந்தனம் கலைக்கப்பட்டு அந்த சந்தனம் வந்து பக்தர்களுக்கு அன்று பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா தீராத நோய் தீரும், நம்மளுக்கு என்ன கஷ்ட கவலைகளும் இந்த மங்களநாதர் நம்மளை தீர்த்து கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நிறைய பக்தர்கள் அன்று லட்ச லட்சம் மக்கள் வந்து இதை பார்த்துட்டு போகிறாங்க. அந்த நிகழ்வு திருவாதிரை என்னைக்கு நடக்குது, மார்கழி மாதம். நீங்களும் வந்தால் வந்து பாருங்கள். இது போக இந்த இது வந்து டெய்லி இந்த கோயிலில் கூட்டங்களும் அந்த சுற்றுலா பயணிகளும் வந்து, ஏன்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது, ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு ராமநாதபுரத்துலேருந்து அடிக்கடி பஸ் இருக்குது. நீங்கள் ராமநாதபுரம் வந்துட்டிங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து அடிக்கடி உத்தரகோசமங்கைக்கு பஸ் வந்து கோயில் வாசலில் இறக்கி விட்டுட்டு போகும். அப்படியே உத்தரகோசமங்கையை நீங்கள் தரிசனம் பண்ணி மங்களநாதர் மங்களேஸ்வரியும் தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இறைவன் வந்து உங்களுக்கு இந்த எல்லாம் வல்ல இறைவன் மங்களநாதர் உங்களுக்கு அருளை தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன்.